வணக்கம், welcome to Layas naturals and herbals கார்டனுங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஒரு கொத்து நிறைய கலர் கலரான ரோஜாக்கள் வந்து கிடச்சிதுங்க. அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த நாளோட ஹார்வெஸ்ட் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நிறைய நாளாக நம்ம வந்து கொஞ்சம் கத்திரிக்காய்கள் எடுக்காமல் விட்டுட்டோம். எடுத்தோன்னே வந்து பிளாக் கலரில் நல்லா ஷைனிங்காக ஒரு 3-4 கத்திரிக்காய் கிடச்சிதுங்க. அதுக்கப்புறம் எப்போ போல் நம்ம தோட்டத்தில் இருக்கிற கலர் கலரான ஊதா, அப்புறம் வந்து குண்டு பச்சை கத்திரிக்காய், இதுலேயே வந்து அந்த பர்பிள் கலர்லேயே நீளமான ஒரு கத்திரிக்காய் வெரைட்டி இருக்குங்க. எல்லாமே வந்து இன்றைக்கி ஒரு கூடை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறது எல்லாமே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வெள்ளை கத்திரிக்காய்கள் நம்ம கொஞ்ச நாள் பார்க்காம விட்டாலே அது மஞ்சள் கலராக மாறிடுதுங்க. இல்லை ரொம்ப வந்து முத்தி போன மாதிரி ஆயிடுது, உள்ளே வந்து கருப்பு கலராக மாறிடுது. அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா லேசான ஒரு கசப்பு வந்துடுது. அதனால் நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து குட்டியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு எடுத்துடணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கத்திரிக்காய் இந்த சைடும் ஒன்று கிடச்சிதுங்க. இந்த குட்டி பர்பிள் கத்திரிக்காயில் நிறைய வெரைட்டி இருக்குங்க. இது நம்ம பழைய செடி, ரொம்ப நாளாக வந்து நம்மளுக்கு விட்டுட்ருக்கிறது. அவரைக்காய் செடியில் இந்த வெயில் காலத்துலேயும் பரவாயில்லங்கிற மாதிரி தான் வந்து மறுபடியும் மறுபடியும் அவரைக்காய்கள் பூக்கள் வந்து வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி கொஞ்சம் இந்த அவரைக்காயிலையும் நம்மளுக்கு ஹார்வெஸ்ட் கிடச்சிதுங்க. கத்திரிக்காய்கள் பாருங்கள், நான் இது வரைக்கும் 2-3 வெரைட்டி எடுத்திருக்கேன். Sword பீன்ஸ் இல்லை தம்பட்டை அவரை, இந்த தம்பட்டங்காய் அப்படிங்கிறது வந்து நம்ம கார்டனில் இயர் லாங் வந்துட்டுருக்குங்க. நிறைய வந்து ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடியாக தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் முன்னாடியே எடுத்துடணும், இல்லைன்னா சீக்கிரம் முத்திரும். ஒரே ஒரு மிதிப்பாகல் வந்து நம்மளுக்கு வந்திருந்ததுங்க. மிதிப்பாகல் செடி வந்து என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு கொஞ்சம் பழுத்த மாதிரி ஆன மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் இனி அதில் காய்கள் வருமா அப்படிங்கிறது தெரியல. பச்சை குண்டு கத்திரிக்காய்கள்லேயும் பார்த்திங்கன்னா இப்போ மறுபடியும் நம்மளுக்கு 3-4 கத்திரிக்காய்கள் வந்திருக்குங்க. பாருங்கள், இந்த கத்திரிக்காயோட சதைப்பகுதி நல்லாயிருக்கும். நீங்கள் இதை வச்சு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணலாம். நூல்கோல் வந்து 2 கலரில் நம்ம கார்டனில் இருக்குது. பச்சை கலர் வந்து ஒன்று, அப்புறம் பர்பிள் கலரில் ஒன்று. ரெண்டுமே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஹார்டாயிரும்னு எடுத்தாச்சு. ரோஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்து நிறைய இன்றைக்கி நம்மளுக்கு ஒத்தையாக அவ்வளவும் வந்து ஒரே கொத்தில் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ரோஸ் கிடச்சிருக்குங்க. இதை வந்து நம்ம அப்படியே அழகாக ஃப்ளவர் வாஷில் போட்டு வச்சுக்கலாம். அது போக இன்னும் நிறைய கலர் ரோசஸ் இருந்தது. கொஞ்சம் பொறிக்க லேட்டானதுனால பறித்த ரோஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இருந்ததுங்க. பாருங்கள், இன்றைக்கி ஒரு கொத்து நிறையா நல்லா அழகழகான ரோஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. அது இல்லாமல் red rose, cream colour rose அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய ரோசஸ் கிடச்சிது. எப்பவும் போல் மறுபடியும் நம்மளுக்கு மல்பெரி சீசன் தொடங்கிடுச்சு. ஆனால் போன சீசன் விட காய்களோட அடர்த்தி வந்து கம்மியாக இருக்குது. அங்கொன்று இங்கொன்றுமா வந்து வர ஆரம்பிச்சிருந்தது. கொத்தில் போன சீசனில் ஒரு 50 காய் வந்திருந்த இடத்துல இப்போ ஒரு 10 காய் 15 காய் தான் வந்திருக்கு. இதுலேருந்து வந்து என்னென்னா இது வந்து ஒரு ஆஃப் சீசனாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் வந்து நம்ம பழங்கள் வந்து சூப்பர் டேஸ்ட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணுங்க. பார்படாஸ் செடி வந்து நல்லா உப்பு நம்ம மிளகாத்தூள் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. புளிப்பும் இனிப்புமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஹார்வெஸ்ட் வந்து ஓரளவுக்கு முடிச்சிட்டோங்க. நிறைய வகையான கத்திரிக்காய்கள் பாருங்கள். கத்திரிக்காய்கள் கடையில் வாங்கும்போது இருக்கிறது வந்து வாடின மாதிரி இருக்கும். நம்மளோடது அவ்வளோ சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அவரைக்காய்கள், அப்புறம் மிதிப்பாகல், டர்னிப்பு, நூல்கோல் அப்படின்னு சொல்லி எல்லாமே எடுத்துட்டோம். இந்த பக்கம் நம்ம பெர்ரிஸ் அண்ட் செர்ரிஸ். அடுத்தது நம்ம கூட நிறைய அழகான ரோஜாக்கள் வந்து விரிஞ்சது, முட்டா இருக்கிறதுன்ட்டு நிறைய கலரில் வந்து கூடையே அழகாக வந்து நிரப்பியிருக்குங்க நம்ம ரோஸு. அடுத்து நம்ம தோட்டத்தில் இப்போ முல்லைப்பூக்கள் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி விரிஞ்சிருந்த முல்லைப்பூக்களை மட்டும் நான் எடுத்துட்டேங்க. 2 கூடை நிறைய இன்றைக்கி நம்மளுக்கு அழகான அறுவடைகள் வந்து கிடச்சிருக்குங்க. ஒரு கூடை நிறைய பூக்கள், இன்னொரு கூடை நிறைய பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காய்கறிகள், அப்புறம் கொஞ்சம் வந்து பெர்ரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு 3 கிண்ணம், 2 கூடையிலையும் ஒரு கிண்ணத்துலேயும் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நான் கட் பண்ண ஒரு கொத்து ரோஸை வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் வாஷில் போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா 2-3 நாளைக்கு வந்து வாடாமல் நல்லாயிருக்கும். நம்மளுக்கும் ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும் பார்க்கும்போது. அடுத்தடுத்து அது லேசாக விரிஞ்சிட்டே இருக்கும், நிறைய கலர் மாறுங்க. ஏன்னா இது ஒரு டபுள் ஷேட் ரோஸ் அப்படிங்கிறதுனால. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.